Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் நம்ம ஒரு சூப்பரான budget planning வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரெக்வஸ்டட் வீடியோனே வச்சுக்கலாம். ஆல்ரெடி வந்து நான் வந்து எப்படி சேவிங் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தப்ப அதை பார்த்து நிறையா பேர் வந்து அந்த மாதிரி சேவிங்ஸ்லாம் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு எனக்கு மெசேஜ் பண்ணப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரமலான் பண்டிகை, ஹாப்பி மொஹரம்ங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி ரம்ஜான். ஸோ நாளைக்கு Apr 1 மாதம் பிறக்குது. நம்ம வந்து இன்றைக்கி வந்து 31 மார்ச் 31 இருக்கோம். இன்றைக்கே வந்து நம்மளோட பட்ஜெட்டை பிளான் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் பட்ஜெட்டே போட்டதில்லை அப்படின்னா கூட இந்த மந்த் வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பிளான் பண்ண ஆரம்பிங்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சேவிங்ஸ் இந்த மந்த் எண்டு பார்த்தீங்க அப்படின்னா அச்சய திதி வருது. அச்சய திதிக்கு நல்ல ஒரு சேவிங்ஸும் உங்கள் கையில் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்கங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் கிவ் அவே கொடுத்த மாதிரி இந்த அச்சய திதிக்கு கண்டிப்பாக ஒரு கிவ் அவே இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கிவ் அவேக்கு சூப்பரான கிஃப்ட்ஸ் வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டேங்க. இதுக்கு வந்து எப்படி என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நான் எப்படி தேர்ந்தெடுப்பேங்கிறத வீடியோவோட மிடில்லே சொல்லியிருக்கேங்க. ஸோ மறக்காமல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. ஸோ இந்த தடவை வந்து செவ்வாய்க்கிழமை Apr 1 தொடங்குதுங்க. Apr 1 அப்படிங்கிறது முட்டாளர்கள் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அப்படி கிடையாதுங்க. இந்த தடவை Apr 1 நீங்கள் பட்ஜெட் பிளான் பண்ணுறீங்க. நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக முட்டாள்களாக இருந்தோம் அப்படின்னாலுமே இனிமேல் பட்ஜெட் பிளான் பண்ணி நம்ம எப்படி சூப்பராக சேவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ மேக்ஸிமம் என்னோடய செலவு எல்லாமே நான் ஜிபேயில் தாங்க பண்ணுவேன். ஸோ அதிலேருந்து கணக்கு எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் மாதம் தொடங்கினதுமே கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் வந்து ஏடிஎம்மில் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு 3000 5000 வந்து கையில் வச்சுருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு அமௌண்ட் எடுத்து எப்போயுமே மந்த்லி தொடங்கினதும் நான் வந்து இதை மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா கோயிலுக்கு போகிறப்ப அந்த மாதிரி சாமிக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்து வைப்பேன் நான். இல்லை ஒரு எமர்ஜென்சிக்கு நமக்கு தேவை அப்படின்னாலுமே இது வந்து வச்சுருப்பேன் நான். எப்போயுமே கையில் இந்த காசு வந்து மாதம் கடைசி வரையும் செலவு பண்ணாமல் எவ்வளோ வச்சுருக்க முடியுமோ அவ்வளோ வச்சுருப்பேன் நான். பட் மோஸ்ட்லி இதில் வந்து நான் வந்து ஒரு 1000 ருபீஸ் எடுத்து வைப்பேன். ஆனால் 1000 அப்படின்னு ரவுண்டாக எடுத்து வைக்காமல் 1010 18 ருபீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது லாஸ்ட் வர டிஜிட் வந்து கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக இருக்கணும். ஜீரோவில் முடியாமல் ஒரு பெரிய அதிகமான நம்பராக இருந்தால் அது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்போயுமே முந்தின நம்பரை விட அதுக்கு அடுத்த நம்பர் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால் எப்போயுமே நான் வந்து 1000 500 அந்த மாதிரி எடுத்து வைக்காமல் நம்ம வந்து கூட கொஞ்சம் சில்லற காசு வச்சு எடுத்து வைப்பேன் நான்.
மெயினாக இந்த அமௌண்ட்டில் வந்து ஒரு 101 ரூபாங்கிறது வந்து குலதெய்வம் கோயிலுக்கு நான் கண்டிப்பாக தூக்கி வச்சுருவேங்க. ஸோ அது வந்து இயர் எண்டுலேயோ இல்லை குலதெய்வம் கோயிலுக்கு எப்போ போகிறோமோ அங்கே உண்டியலில் காணிக்கையாக செலுத்திடுவேன் நான். நீங்கள் உங்கள் சக்திக்கு எவ்வளோ இது மாதிரி எடுத்து வைக்க முடியுமோ கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பட்ஜெட் போட ஆரம்பிங்க. ஸோ நான் இந்த பட்ஜெட்டை வந்து 4 பகுதியாக பிரிச்சிருக்கேங்க. இதில் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வாடகை. இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டல் ஹவுஸில் இருக்கீங்க அப்படின்னா வீட்டு வாடகை வரும். அதுக்கப்புறம் இல்லை நான் சொந்த வீடு தான் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இஎம்ஐ இருக்க தான் செய்யும் எல்லாருக்குமே. அந்த மாதிரி இஎம்ஐ இருந்தால் எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் லோன் இன்ட்ரெஸ்ட்டு கண்டிப்பாக ஏதாவது ஜுவல்லை ப்ளட்ஜ் பண்ணி ஏதாவது ஒன்று செஞ்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி அதுக்குரிய வட்டியவாவது நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், அவங்க பேரண்ட்ஸ்க்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது இருந்தால் அந்த அமௌண்ட்டை வந்து எழுதி வச்சுக்கோங்க. இதில் வந்து எது எதுக்கு எவ்வளவு அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல முடியாதுங்க. அவங்கவுங்க வருமானத்துக்கு தகுந்தாப்புல தான் அவங்கவுங்க வந்து செலவை வந்து நிர்ணயிச்சிருப்பீங்க. ஸோ அது வந்து நீங்கள் பிளான் பண்ணி எழுதிக்கோங்க. ஸோ எனக்கு இதில் வந்து ஹவுசிங் இஎம்ஐ இருக்குது, கார் இஎம்ஐ இருக்குது, ஜுவல் லோன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அது மாதிரி வீட்டுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறது ஒரு அமௌண்ட் இருக்குது. ஸோ இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியை நான் எழுதியிருக்கேங்க. உங்களுக்கு எது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியோ அதை மாதிரி நீங்கள் வந்து மேக் பண்ணிக்கோங்க உங்கள் பட்ஜெட்டை. ஸோ இந்த பட்ஜெட் பிளானிங்கில் செகண்ட் ஒன் நான் வந்து எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கேன்னா சேவிங்ஸு. ஸோ இந்த சேவிங்ஸில் என்னோடய சேவிங்ஸ் என்னென்னலாம் அடங்கும் அப்படின்னா school fees ஆர்டி. ஏன்னா 2 குழந்தைங்க இருக்குது, அப்புறம் 2 பேருக்கும் சேர்த்து school fees வந்து ஒரு பெரிய தொகையாக தான் வரும் எனக்கு. எப்போயுமே இந்த ஏப்ரலில் வந்து 2 பசங்களுக்குமே ஃபீஸ் கட்டுற மாதிரி தான் வரும், ஏன்னா சிபிஎஸ்சிங்கிறனால. ஸோ கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு ஆர்டி போட்டு வச்சுட்டே வருவேன். அது இந்த மந்த் மெச்சூரிட்டி ஆகும். ஸோ நியூ ஆர்டி இந்த மந்த்தே தொடங்கிடுவேன் நான். அதே மாதிரி ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு வேணுங்கிறக்காக பிபிஎஃப் வந்து போட்டுட்டு வரேன். 2020லேருந்து போட்டுட்டு வரேன் நான். ஃபஸ்ட் இயர் வந்து 1000 ருபீஸ் கட்டிட்டு வந்தேன். அடுத்த வருஷம் 1500ன்னு இன்க்ரீஸ் பண்ணேன். இப்போ லாஸ்ட் 2 இயர்ஸாக மந்த்லி 2000 மாதிரி கட்டிட்டு வரேங்க. ஸோ இது வரைக்கும் எனக்கு பார்த்தீங்கன்னா 1,14,000 1,15,000 கிட்ட சேர்ந்துருக்கு. ஸோ இந்த மார்ச் இன்றைக்கி தானே 31st, இதுக்கு இந்த வருஷத்துக்கு வட்டி போடுவாங்க உங்களுக்கு. ஸோ மினிமம் ஒரு 6,000 to 8,000க்குள்ளே வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அது வந்தக்கப்புறம் அதையும் கூட உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. 2036 தான் என்னால் இது வந்து அமௌண்ட்டை எடுக்க முடியும். இந்த பிபிஎஃப் பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் மேலே டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து நல்ல ஒரு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நமக்கு ஒரு நல்ல சேவிங்ஸாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா ஒரு 89,000 தான் நான் கட்டியிருக்கேங்க. பட் என்னோடய அக்கௌண்ட்டில் இருக்கிறது 1,15,000 கிட்டே இருக்குது. இந்த வருஷத்துக்கு ஒரு 5,000 6,000 நமக்கு சேர்றப்ப கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபாய் 5 வருஷத்துலேயே நமக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
இது போக எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு 2000 3000 என்னோட முடிஞ்சதை எடுத்து வைப்பேங்க. ஏன்னா நம்ம திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வரலாம் அப்படிங்கிறக்காக எடுத்து வைப்பேன். அதே மாதிரி கோல்டு சிட்டு கண்டிப்பாக ஒரு கோல்டு சிட்டு வந்து போட தான் செய்வேன் நான். மினிமம் 5000லேருந்து 10,000க்குள்ளே போடுவேங்க. பட் இந்த வருஷம் வந்து நான் கோல்டு சிட்டு போடுறத கொஞ்சம் மாற்றலான்னு இருக்கேங்க. ஏன்னா இப்போ ஸ்ரீகுமரனில் வந்து ஒரு 10,000 போட்டு வரேன். கிட்டத்தட்ட 8 மந்த்ஸ் கட்டிட்டேன். இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் கட்ட வேண்டியது இருக்குது எனக்கு. ஸோ அதே மாதிரி ஏஆர்சி காமாட்சிலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிட்டு கட்டிட்டு வரேங்க. அது வந்து போன நவம்பரில் ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏப்ரலோட முடியுது உங்களுக்கு. ஸோ இந்த மந்தோட அதுவும் முடிஞ்சிடும். ஸோ அச்சய திதிக்கு ஒரு 4 கிராம்ஸ் சேரும், அதில் ஏதாவது எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன் நான். ஸோ ஏன் வந்து இந்த சிட் ஸ்கீம்லாம் நிப்பாட்டுறேன், நான் எப்படி சேவ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஸோ நான் கிவ் அவேக்கு எப்படி வந்து பர்சன் செலக்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்டு கிவ் அவேல வந்து ஒரு 8 பேரை செலக்ட் பண்ணி நான் கிவ் அவே கொடுத்துருந்தேன். இப்போ அடுத்தது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டும் இதே மாதிரி தான் செலக்ட் பண்ணியிருந்தேங்க. இந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்பாட்லைட்டுன்னு காமிக்கும். வாரம் வாரம் வந்து யாரெல்லாம் வந்து நமக்கு அதிகமாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இல்லை யார் வந்து யாரோட கமெண்ட் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருந்ததோ அது வந்து யூடியூபே நமக்கு எடுத்து காமிக்கும். ஸோ இந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்பாட்லைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிங்க் ஹார்ட்டு, அந்த பர்பிள் ஹார்ட் இருக்குல்ல, இது வாங்குறவங்க இது வந்து அதிகமாக வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதிகமாக லைக் பண்ணியிருப்பாங்க, ஃபர்ஸ்ட்லேருந்தே நம்ம வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வந்திருப்பாங்க. இந்த மாதிரி பிங்க் ஹார்ட் உள்ளவங்கள தான் நான் செலக்ட் பண்ணுவேங்க. இது வந்து லாஸ்ட் ஒரு 28 டேஸ்க்கு தான் நமக்கு காமிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பில் போய் பார்த்தேன் அப்படின்னா இன்னும் நிறையா காமிக்கும். ஸோ அதில் வந்து ஆல்ரெடி நான் 8 பேரை செலக்ட் பண்ணி லாஸ்ட் டைமே கொடுத்துட்டேன். ஸோ இந்த தடவை புதுசாக ஒரு 5 பேரும், பழசு ஏற்கனவே இருக்கவங்க இன்னும் நிறையா கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரியும் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இந்த தடவையும் ஒரு 8 பேர் அச்சய திதிக்காக செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ அதிகமாக பிங்க் ஹார்ட் வாங்கினவங்கள தான் நான் செலக்ட் பண்ணுவேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போலேருந்து என்கிட்ட வந்து நிறையா பிங்க் ஹார்ட் வாங்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் அதிகமாக பிங்க் ஹார்ட் வாங்கியிருக்கவங்க யார் அப்படின்னா லாஸ்ட் டைம் ஜனவரி 1 வந்து நான் ஒரு கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன் டிசம்பர் லாஸ்ட்டில். அப்போ சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பித்து இப்போ வரைக்கும் எல்லா வீடியோஸ்க்கும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு வரவங்க வந்து ஒரு 2-3 பேர் இதில் வந்து பிங்க் ஹார்ட் வாங்கியிருக்காங்க. So I feel so happy. போன வீடியோ பார்த்துட்டு இப்போ ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளே என்கிட்ட பிங்க் ஹார்ட் வாங்குகிற அளவுக்கு நிறையா வந்து எனக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நீங்கள் இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து வரலட்சுமி பூஜைக்கு வந்து கொடுப்பேன். அடுத்து தீபாவளி, திரும்ப நியூ இயர், இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு 3 to 4 times நான் பிளான் பண்ண தான் செய்வேன் கிவ் அவேக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே ஒவ்வொருத்தாலாக நம்ம என்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் வந்து வாங்கிக்கிட்டே இருக்கலாங்க.
ஸோ வாங்க நம்ம தொடர்ந்து வந்து பட்ஜெட் பிளானிங்கை பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மந்த் எண்டில் அட்சய திதிக்கு நம்ம எல்லாருமே ஒரு தங்க காயின் ஒரு வெள்ளி காயின் வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். அதையும் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம பட்ஜெட் பிளானிங்கில் வந்து ஃபஸ்ட்டு 2 ப்ரையாரிட்டி பார்த்தோம். அடுத்து தேர்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருள் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பால், அதுக்கப்புறம் க்ராசரிஸு, அப்புறம் non veg, vegetables and fruits, அப்புறம் ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் இந்த கேபிளுக்கு ஒய்ஃபை, மொபைல் ரீசார்ஜ், இது எல்லாமே ஒரு பேக்கேஜாக நான் போட்டிருக்கேங்க. ஸோ அது வரும். அது போக ஹஸ்பண்டுக்கு தனியாக ஒரு மொபைல் ரீசார்ஜ் வந்துடும். அப்புறம் கரண்ட் பில்லு, ஏன்னா இந்த மந்த் வந்து எனக்கு கரண்ட் பில் வந்து வந்திருக்கு. ஸோ 2 மந்த்துக்கு ஒருக்கா கரண்ட் பில் வரும் அப்படிங்கிறனால கரண்ட் பில்லு. அதே மாதிரி எனக்கு ஒரு 2.5 மந்த்ஸ்க்கு ஒருக்கா ஒரு சிலிண்டர் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சிலிண்டருக்குன்னு மந்த்லி வந்து ஒரு 300 ருபீஸ் தூக்கி வச்சுருவேன் நான். ஸோ இது போக பெட்ரோலுங்க, 2 வீலருக்கு, அதுக்கப்புறம் காருக்கு, அந்த மாதிரி அதுக்கு தனியாக அலாட் பண்ணிடுவேன். பட்ஜெட் போடுறதோட மட்டும் இருக்கக்கூடாதுங்க, அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணணும். ஸோ ஒரு வாரம் 1 மந்த் 1 வீக்குக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எழுத ஆரம்பிங்க. நீங்கள் டேட் போட்டு இன்றைக்கி என்னென்ன செலவு பண்ணீங்க, ஒரு ரூபா செலவு பண்ணால் கூட அதை எழுதி வைங்கங்க. ஸோ அந்த வார கடைசியில் நான்வெஜ்ஜுக்கு செலவு பண்ணியிருப்பீங்க, இது எல்லாமே வந்து அன்றைக்கி டேட்டில் என்னென்ன செலவு சின்னதாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி எழுதி வச்சுட்டு வாங்க. டோட்டலாக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத எழுதுங்க. அதே மாதிரி அந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதாவது வருமானம் வந்ததுனாலும் அது சேவிங்ஸில் எழுதி வச்சுட்டே வாங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு ஓவராலாக நம்ம எப்படி பட்ஜெட் போட்டோம், நம்ம எப்படி செலவு பண்ணோம், எது எதுக்கு அதிகமாக செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக டீட்டெயிலாக தெரியுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் காலம் போட்டு எழுத ஆரம்பிங்க. ஒரு 1 வீக் ப்ராக்டிஸ் எடுத்துட்டிங்கன்னா அடுத்து தொடர்ந்து நீங்கள் எழுதிடுவீங்க. டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் இதுக்குன்னு அலர்ட் பண்ணிக்கோங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெடிசின்ஸ். மெடிசன்னா வீட்டில் பொதுவாக ஏதாவது ஒரு மாத்திரை மருந்து ரெகுலராக வாங்குறதா இருக்கலாம். இல்லை திடீர்னு மெடிக்கல் எமர்ஜென்சி ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ சாதாரணமாக காய்ச்சல், தலைவலி ஏதாவது ஒன்று ஹாஸ்பிட்டல் போனாலே ஒரு 500லேருந்து 1000 ரூபாய் செலவாயிருதுங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ட்ராவல் இந்த மந்த் வந்து கண்டிப்பாக ஊருக்கெலாம் போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கான ட்ராவல் மினிமம் ஒரு அமௌண்ட் வந்து கண்டிப்பாக மந்த்லி மந்த்லி எடுத்து வைப்பேன். ஸோ போன மந்த் போகாததை எடுத்து வச்சுருந்தேன்னா அதை வந்து மாற்றி வச்சுருவேன், வேறு எதுலையாவது சேவிங்ஸாக போட்டுருவேன். ஸோ இந்த மந்த்து கண்டிப்பாக அந்த ட்ராவல் அலவன்ஸ்லாம் எக்ஸ்ட்ராவாகவே போகுங்க. அப்புறம் ஷாப்பிங், மெயினாக இந்த ஷாப்பிங்கிறது என்னன்னு பார்த்தா வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள் ஏதாவது ஒன்று இருக்கும். இல்லை ரிப்பேர் ஒர்க் கூட வரும், திடீர்னு குழா ரிப்பேர் ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரிலாம் வரும் எனக்கு. ஸோ அந்த மாதிரி ஷாப்பிங்னு எடுத்து வைக்கிற அமௌண்ட் வந்து ஒரு 2000 3000 எடுத்து வைப்பேங்க. இந்த மந்த் என்ன சொல்லியிருக்கேன்னா நோ ஆன்லைன் ஷாப்பிங், ஆன்லைன் ஷாப்பிங்கே பண்ணாமல் ரொம்ப வைராகியமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் அதுக்காக ஆன்லைனில் ஷாப் பண்ணதுன்னு ஒரு வீடியோ போடுவேங்க. அதெல்லாம் போன மாதம் போட்டது.
ரொம்ப எமர்ஜென்சி தேவை அப்படின்னா பண்ணிக்கோங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி ஃபுட்டு வந்து அவுட் சைட் ஃபுட்டு வந்து வாங்கவே கூடாது. நம்ம ஹெல்த்தியாக நம்மளே வந்து லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கான்சியஸாக இருக்கேன். ஸோ அவுட் சைட் ஃபுட்டை மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ண பாருங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்கையும் அவாய்ட் பண்ண பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறையாவே சேவ் பண்ண முடியுங்க. வாங்க, இந்த பட்ஜெட்டை கண்டிப்பாக நீங்களும் பிளான் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இது போக அட்சய திதிக்கு ஒரு சில்வர் காயின், கோல்டு காயின் வாங்குறதுக்கான ஒரு பிளானிங் தாங்க இது. டெய்லி ஒரு 50 ருபீஸ் சேவ் பண்ணிட்டு வாங்க. 30 நாள் இருக்குது, 1500 ரூபா. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 1200 ரூபா வந்துடுங்க. 100 மில்லிகிராம் கோல்டு காயின் அப்படிங்கிறது வந்து ஒரு 1000 ருபீஸ் வரும். 5 கிராம் சில்வர் காயின்ங்கிறது ஒரு 120 ருபீஸ் வருங்க. ஒரு 1600 ருபீஸ்க்கு தாராளமாக நீங்கள் வந்து ஒரு கோல்டு காயின், ஒரு சில்வர் காயின் கண்டிப்பாக வாங்க முடியும். இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்பே வந்து தங்கம் விலை இன்றைக்கி கிடுகிடுன்னு ஏறிடுச்சுன்னு போட்டிருந்தாங்கங்க. ஏறுமுகத்தில் தங்கம் விலை நெருங்கும் புதிய உச்சம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 22 கேரட் கோல்டு ரேட் வந்து ஒரு கிராம் வந்து 8425 ரூபா. சில்வர் வந்து ஒரு கிராம் வந்து 113 ரூபா. தங்கம் விலை ஏறுதோ இறங்குதோங்க, நீங்கள் வந்து அதை சேமிக்கிறத விடாதீங்க. இப்போ இந்த அட்சய திதிக்கு ஆன்லைன் ஷாப்பிங்கை அவாய்ட் பண்ணிவிட்டு அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணி ஹெல்த்தியாக கண்டிப்பாக நம்மளும் தங்கம் சேமிக்கிறோம், வெள்ளி சேமிக்கிறோம். இல்லைங்க எனக்கு 100 மில்லிகிராம் காயின்லாம் எங்கே போய் வாங்குறது, இதெல்லாம் எங்கே வாங்குறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டிஜிகோல்டு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி அதில் அமௌண்ட் வந்து அன்றைக்கி சேர்த்து வச்சுக்கோங்க. ஓவராலாக இந்த Budget planning வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் பட்ஜெட் போட்டு நிறையா சேவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலே முடியும். ஸோ நம்ம வீடியோ வந்து இது வரைக்கும் கமெண்ட் பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண ஆரம்பிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வருங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை வாட்ச் பண்ணி உங்களோட கமெண்ட்டை வந்து நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த கிவ் அவேக்கு கண்டிப்பாக நீங்களும் என்கிட்ட கிஃப்ட் வாங்க முடியுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் the video. Keep வாட்சிங், கீப் கமெண்டிங், கீப் லைக்கிங்.